TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
TNTV Tamil ஊடகத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. TNTV Tamil ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் மகாலட்சுமி. இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா, திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரை பத்தி தாங்க பார்க்க போறோம். அதை பத்தி தகவல்களை கூறுவதற்கு ஆன்மீகம் குறித்து ஆய்வு செய்யக்கூடிய திரு விஸ்வநாத் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மகா, நலமா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கீங்க சார். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நலம் நலம் நலம்மா. முருகப்பெருமான் அருளாலும் அருணகிரிநாத பெருமான் அருளாலும் நல்லபடியா இருக்கம்மா.
சார், நம்ம அருணகிரிநாதரை பெண் பித்தர் என்று சொல்றாங்க சார். பல பொய்களான தகவல்களை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதோட உண்மையான தகவல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
நீங்க என்னன்னா, இன்னைக்கு விக்கிபீடியாவில் அருணகிரிநாதன் எடுத்து பார்த்தா கூட அப்படிதான் இருக்கு. அவர் வந்து தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டார், பெண் போகத்திலேயே கிடந்தாரு, விலைமாதர் வீட்டிலேயே கிடந்தனால் அவருக்கு தொழுநோய் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் விக்கிபீடியாவில் இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு பொய். நீங்கள் தமிழர் சித்தர்கள் மெய்யியலாளர்கள் குறித்து வந்து தொடர்ந்து எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தரப்பான ஒன்று வந்து வடவேத ஆரியம் சொல்லக்கூடிய அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்களை பற்றி அறிவுபூர்வமானவங்கல்ல, அவங்க வந்து கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை வந்து பல ஆண்டுகளாக பல நூறு ஆண்டு காலமாக உருவாக்கி வைக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஈவே ராமசாமியினுடைய சீடர்கள், அவருடைய மடத்தினுடைய சீடர்கள், அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, பாருங்க ஒரு பெண் இப்போ ஒரு பெண்ணை பற்றி பேசுவதா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஆரம்பிப்பாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துடைய வேலையே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் மெய்யியலை யாரும் அதை நோக்கி போயிடாம அப்படியே மடைமாற்றுவதற்கான வேலை. சித்தர்கள் அதே போல சித்தர்கள் பெண்கள் பற்றி குறிப்பாக இந்த ஆண் பெண் போகத்தை பற்றி தவறாக எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பேருண்மை பற்றி உங்களுக்கு யாருக்குமே தெரியல. நீங்க
இல்ல சார், கண்டிப்பா வந்து இந்த கேள்வியே வந்து பாத்தீங்கன்னா நான் உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன்.
சரி,
அதுக்கு முன்னாடியே சாரே பதில் சொல்லிட்டாரு. ஏன்னா சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா சார், நிறைய பேர் நினைச்சிருக்க விஷயங்கள் உண்மையான விஷயங்கள் இதுதான். சித்தர்கள் ஏன் அந்த காலத்துல பெண்களை வந்து மிக இழிவாக எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளயும் ஒரு கேள்வியா இருக்குது.
இல்லை, பெண்களை பற்றி இழிவாக எழுதலமா, அதுதான் சொன்ன, வாசிக்காமையே பேசுகிறவங்க. இந்த வாட்ஸ்அப் தகவலில் வர்றது, விக்கிபீடியாவில் எழுதுறது, சோசியல் மீடியாவில் தப்பு தப்பாக எழுதுற பரப்புறாங்க இல்லைங்களா, அதை பார்த்துட்டு பேசுகிறாங்க. இப்போ நான் இந்த 35 ஆண்டு காலமாக இந்த ஆன்மீகம் மெய்யியல், குறிப்பாக தமிழருடைய மெய்யியல் குறித்து ஆய்வுகளை மேற்கொண்டு வரேன் நான். அதற்காகவே நான் MA philosophy and religion போனேன், நான் படித்தேன். ஆனால் அந்த பாடத்தில் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உண்மை வேறு, கல்வி பாடம் வேற இருக்கு.
சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நான் முதல்ல அருணகிரிநாதரை பற்றி சொல்லிட்டு அப்புறம் போவோம் நம்ம அந்த சித்தர்களுக்கு நான் வரேன். அருணகிரிநாத பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் பிறந்தவர். அந்த திருவண்ணாமலையில் ஊரில் பிறந்தவங்க. அப்பா பேர் வெங்கட்டார் அப்பா பேர், அம்மா பேர் முத்தம்மான்னு நினைக்கிறேன் நான்.
முத்தம்மாள்.
ஸோ இவங்களுக்கு பிறக்கிறாங்க. அப்பா சிறு வயதில், இவர் சிறு வயதாக இருக்கும்போது அப்பா இறந்துடுறாங்க. அப்புறம் 9 வயது ஆகும்போது அம்மாவும் இறந்துடுறாங்க. தன்னுடைய சகோதரி அக்கா வீட்டில் தான் அவர் வளர்றாரு. அக்கா செல்லமாக வளர்த்துறாங்க. ஆனால் சிறு வயது முதலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, அதே போல் மெய்யியல், ஆன்மீகம், அதே போல் ஒழுக்கமானவராக தான் இருக்கார். எந்த இடத்துலையும் ஒழுக்க தவறாக இல்லை அவர், சரிங்களா? ரெண்டாவது அவருடைய பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 16,000 பாடல்கள் இருக்கு.
சார், அது மட்டும் இல்லாம அவரோட வரிகள் எல்லாமே வந்து வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் அப்படின்றாங்களேங்க சார்.
உண்மை உண்மை உண்மை. நீங்க 16,000 பாடல்கள் பாடியிருக்காங்க. அதுல சந்த வேறுபாடு வந்து 1800 சந்த வேறுபாடு இருக்கு. ஆனா நீங்க கேட்கும்போது பார்த்தா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஒரே முத்தை திரு பத்தி திரு அப்படி அப்படி தான் இருக்கும். அப்புறம் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் இப்படிதான் இருக்கும்.
உண்மைதாங்க
ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள 1800 சந்த வேறுபாடு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அவருடைய பாடல்களை ஆய்வு செய்ய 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 அருணகிரிநாதர் நாம் கற்பனை கூட செய்ய முடியாத உயரத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் ஞானி. அவர் போகிற போக்குல வந்து அவரை பொம்பளை பொறுக்கிங்கன்னு சொல்லுவோம்ல யாரையாவது பார்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா காலங்கள ராவணன் காலத்துல இருந்து இருக்குங்க. நம்முடைய தமிழர் தலைவனாக இருக்கக்கூடிய ராவண பெருந்தகையை இன்று வரை நீங்க என்ன சொல்றான் பாருங்க, ராவணனை போல ஒழுக்கமான ஒருத்தர் கிடையாது. அந்த ஹனுமன் என்று சொல்லக்கூடிய அவரை போய் பார்க்கிறாரா சொல்றாரா, அது வானளாவிய மதிச்சுவர்கள் கொண்ட இடம். அந்த ஊர்ல மக்கள் எல்லாம் ஒருத்தர் முகத்துல கூட சோகம் கிடையாது. எல்லாரும் சுதந்திர தன்மையோடு அங்க ஆண்கள் பெண்களா இருக்காங்க. எப்பொழுது வழிபாடு நடந்து கொண்டே இருக்கிறது கோவில்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. அவரு சிவபெருமானுடைய பக்தர் அவர் ராவணன். ஆனா ராவணனை எங்க டேமேஜ் பண்ணாங்க நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா சீதையை கடத்திட்டு போயிட்டாரு. 1008 இருந்தாலும் இப்போ பேசுற முறை எப்படி தெரியுமா பேசுவான், என்னதான் திறமையா இருந்தாலுங்க அடுத்த மனைவியை எடுத்துட்டு வரதாங்க அப்படிமா. அது பொய். அது அவர் இன்னும் இதை விட கொடுமை என்னன்னா, அந்த பொண்ணே சொல்லுறாங்க, என் மீது ஒரு விரல் கூட வந்து ராவணனுடைய விரல் கூட படலைன்னு சீதையே சொல்லுது. ஆனா அதையும் தாண்டி அந்த புருஷன் தான் சந்தேகப்படுறான் இல்லைங்களா, ராமன் தான் சந்தேகப்படுறான். டேய் என்ன அந்த நல்லா தாண்டா வச்சிருந்தான், என்ன எதுவுமே பண்ணலன்னு சீதை சொல்லும் போது, இல்ல அதெல்லாம் நம்ப முடியாது, ஊர் மக்களுக்காக நீ தீக்குளின்றான்.
தீக்குளி.
அப்போ இதுல ராமன் மோசமானவனா ராவணன் மோசமானவனா
அந்த கேள்விகள் பல பேருக்கு சந்தேகம் தாங்க சார்.
என்னன்னா, இது காரணம் என்னன்னா ராவணனை வந்து வேண்டுமென்றே மட்டம் தட்டுவதற்காக.
ம்
நீங்க தொடர்ந்து வந்து அன்றிலிருந்து இன்று வரை தமிழ் தலைவர்கள், தமிழ் சான்றோர்கள், ஆன்றோர்கள் மீது இந்த பெண் ஒரு குற்றச்சாட்டை வந்து தொடர்ந்து முன் வச்சுட்டே வர்றது ராவணன் காலத்திலிருந்து இருக்கு.
ம்
ராவணன் வந்து உண்மையிலேயே அவன் எதற்காக சீதையை கூட்டி கொண்டு போனார் அப்படின்னு வந்து பார்த்தா, தன்னுடைய சகோதரியை வந்து ராமனும் மூக்கையும் மார்பு காம்புகளையும் அறுத்து வந்து அசிங்கப்படுத்தி அனுப்புறான். தன் தங்கைக்கு என் வீட்டு பெண்கள் மீது கை வச்சிட்டியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துடுறாரு. வேற ஒண்ணுமே இல்லை, ஒட்டுமொத்த ராமாயணம் இவ்வளவுதான்.
ம்
தூக்கிட்டு வந்து வச்சு நீ வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு போ அப்படின்னு சொல்றதுதான் அது. அதற்கு இவங்க கதைகளை புனைந்து நான் என்ன கேட்கிறேன்னா, ராமன் உண்மையிலேயே பெரிய ஒரு அரசனாக இருந்து அவன் மறைந்து கூட வாழட்டுமே, அவன் தனியாக வந்துட்டாலும் கூட இது மாதிரி மனைவி தூக்கிட்டு போகும்போது அது யார் ராவணன் தூக்கிட்டு போயிருக்காரு. அப்போ அன்னைக்கு வந்து பாண்டிய நாடெல்லாம் இருந்திருக்கு, மூவேந்தர் நாடு இருக்கு. அது வந்து அந்த ராமாயணத்திலே வருது. அனுமன் சொல்லும்போது சொல்றாங்க, அனுமனே போகும்போது வலது பக்கம் பாத்துறாங்க, முத்துலேயே அங்க வந்து ஒரு ஆர்ச் கட்டியிருப்பாங்க, அது நீ இலங்கை நினைச்சு இறங்கிறாது, அது பாண்டிய நாடு, அதையும் தாண்டி போ அப்படின்னு சொல்றாங்க.
ம். கண்டிப்பா.
அப்போ பாண்டிய நாடு இருந்திருக்கு. ஏன் ராமன் போய் பாண்டியங்கிட்ட சொல்ல வேண்டியதானே? பாண்டிய நாட்டு வழியா தான் நீங்க இலங்கைக்கே போக முடியும்.
ம்.
ஐயா மனைவியை வந்து கவர்ந்துட்டு வந்துட்டாரியா, நீங்க கொஞ்சம் கேளுன்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் கேட்கல?
தெரியல சார்.
அப்போ அப்புறம் என்ன பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய குரங்கு கூட்டங்களை கூட்டி கொண்டு போய் அப்புறம் வந்து அதுவும் நேருக்கு நேரா இல்லாம அவன் தம்பியை வந்து விபீஷணனை வந்து தம்பக்கம் இழுத்து ஒரு சதி வேலை செஞ்சு முழுக்க முழுக்க பின்வாசல் வழியா தான் போய் தன் மனைவியை கூட்டு வந்து அப்போ மனைவி மேல சந்தேகப்படுறார். எவ்வளவு மோசமான கேரக்டரை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ராமனை கடவுளாகவும் ராவணனை வந்து நீங்கள் மோசமான பெண் பித்தர் போல சித்தரிச்சாங்க இல்லைங்களா? அருணகிரிநாதர் வரைக்கும் தொடங்க அது தொடருது. ஏன் அப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ராவணன் தான் உங்களுக்கு வந்து உலகத்திற்கு இன்று நீங்க பார்த்திருக்கின்ற ஆயுர்வேத மருத்துவம் இருக்கு இல்லைங்களா, அதை உலகத்திற்கு அளித்தவர் அவர். தூய தமிழ்ல தனித்தமிழ்ல எழுதினவர் அவர். ராவணன் தான் ஒட்டுமொத்த தமிழனுடைய வரலாற்றையும் தமிழருடைய பண்பாடுகளையும் நிலைநிறுத்தியவர். அவருடைய ஆட்சி எங்கிருந்து இருக்கு? இலங்கையிலிருந்து நீங்க வடக்க இந்த இடம் வந்து தண்டகாரண்யம்னு இடம் சொல்றாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சத்தீஸ்கர் பக்கத்துல இருக்கக்கூடிய இடம், அது வரைக்கும் இருந்திருக்கு. அவன் தங்கை அங்க இருந்திருக்கா, தங்கையை கட்டி கொடுத்தாரா இல்ல அங்க தங்கை இருந்திருக்கா? அதுக்குள்ள இவங்க வந்து கொலை வேள்வி நடத்த வர்றாங்க விஸ்வாமித்திரருடைய பசங்க.
ம்.
இந்த வேள்வி இங்க நடத்தக்கூடாதுன்றாங்க. எங்க பிரச்சனை வருதுன்னா, நம்மளை வந்து ஆடு மாடையெல்லாம் போட்டு வேள்வி செய்யும் பழக்கம் தமிழர் கிடையாது. ஆனால் வடவேத ஆரியர்கள் விஸ்வாமித்திரர்கள் அந்த கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அவங்க ஆடு மாடையெல்லாம் போட்டு வேள்வி செய்வாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்க இந்த நம்ம எல்லைக்குள்ள வந்து அந்த காட்டுக்குள்ள இருந்து வேள்வி செய்யும் போது இந்த பொண்ணு போய் சொல்றா, ராவணனுடைய தங்கை போய் சொல்றா, இது போன்ற கொலை வேள்வி நாங்கள் மறுக்கிறோம், நாங்கள் சிவபக்தர்கள், நாங்கள் எங்களுடைய சைவம் நெறி, எங்களுடைய நெறி சிவநெறி, இதுல கொலை புலால்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது. அதுதான் வந்து எங்களை வந்து வேள்வி அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு ராமன் கிட்ட போய் தசரதன் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. தசரத ராமனையும் லட்சுமணனையும் அனுப்புறாங்க. அப்போ கொலை வேள்வி தடுத்து எங்களுடைய சிவநெறி வந்து கொலை புலால் தவிர்த்த நெறி, இதுல வந்து இது போன்ற வந்து ஆடு மாடெல்லாம் போட்டு செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடுத்ததற்காக அசுரர்கள் எங்கள் தேவர்களாகி எங்களுடைய வேள்வியை அழித்து விட்டார்கள் கதை கலந்து அதை வந்து அப்போ வந்து அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணு வந்து அதுலேயே ஒரு அந்த பொண்ணு மேல ஒரு கேரக்டர் அசாசினேஷன். ராமனையும் லட்சுமணனையும் பார்த்து இவங்க மயங்கிட்டதாகவும், மயங்கி நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் அந்த பொண்ணு கேட்டதுனாலதான் இவங்க ராமண லட்சுமண யோக்கிய சிகாமணிகள் அந்த பொண்ணை வந்து சதிச்சாங்கன்னு அதுல ஒரு பொய்க்கதை. அந்த பெண்ணுடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி, ராவணனுடைய கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி இத்தனாயிரம் ஆண்டு காலமாக தொடர்ந்து இன்று வந்து வட நாட்டில் அதை ஒரு சடங்காவே மாற்றி விட்டு போயிருக்கான். ராவணனை வந்து ராம லீலா என்று சொல்லிக்கொண்டு. அப்ப இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழுடைய மெய்யியல் மீது, தமிழர்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு கொண்டே இருக்கு. அதே அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயது முதல் அவ்வளவு ஆன்மீகத்துல சிறந்திருக்கார். அவருக்கு தொழுநோய் நேச்சுரலா வந்திருக்கு, இந்த பெண் தொடர்புடால கிடையாது. அது வந்ததுனால என்ன பண்றாருன்னா, அக்கா வீட்டுலன்னு இருக்காங்க. சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு சிரமமா இருக்குமேனு மனம் வருந்தி திருவண்ணாமலை கோபுரத்து மேல உட்கார்ந்து 6 நாட்கள் வந்து முருகப்பெருமானை வேண்டி கண்ணீர் மல்க வேண்டுதல் பண்றாரு. தவத்துல உட்கார்ந்துறாரு. அப்பதான் முருகப்பெருமான் அவருக்கு தோன்றி முத்தை திருபத்தி திரு அப்படின்னு அவர் நாக்கில் எழுதி கொடுக்குறார்.
நாக்குல.
முருகப்பெருமான் எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு நாக்கில் பேர் எழுதுவோம் இல்லைங்களா, தங்க ஊசியில் எழுதுவோம், அது மாதிரி அவர் நாக்கில் எழுத அது வரைக்கும் அந்த சந்த பாடல்கள் கிடையாது அவர்கிட்ட.
ஆமாங்க சார்.
அதற்கு பிறகுதான் இந்த வண்ண பாடல்கள்னு சொல்லுவாங்க, இந்த முத்தை திருபத்தி திரு அப்படிங்கிறது. நம்ம அந்த இத்தனை பேர் இன்னைக்கு பாடி பாடி மகிழ்ந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, அந்த பாடலை வந்து அப்ப தொடங்குறார். அப்ப அந்த பாடல் பாடி முடிக்கும் போது தொழுநோய் குணமாயிருது அவருக்கு.
ஓ சரிங்க சார்.
இதுதான் வரலாறு. இந்த உண்மைகளை வந்து பாம்பன் சுவாமிகள் 1918ஆம் ஆண்டு உலகத்துக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் அது வெளியில வரல. மாறாக இன்னைக்கு வரைக்கும் விக்கிபீடியால அவர் வந்து சிறு வயதில் பெண்கள் போகத்தில் இருந்ததாகவும் அதற்காகவே காசு அக்கா அவங்களுடைய பணத்தை எல்லாம் கூட்டி வாரி இறைத்ததை போன்ற ஒரு தவறான பொய்யான ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க. நீங்க அப்படி ஒருத்தர் இருந்தாருன்னா முருகப்பெருமான் வந்து ஒரு நாக்கில் எழுதி பாடுன்னு சொல்லுவாரா இல்லையா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லைல்ல. அவர் ஒவ்வொரு கோவில் கோயிலா போய் அருணகிரிநாதர் பாடுறாரு. அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலங்கள்ல இருக்கு. 16,000 பாடல்கள் பாடியிருக்காரு அவர். அது பாடல்கள் அல்லது அத்தனையுமே நீங்க மெய்யியல் வந்து அதற்கு மேல் மெய்யிலே கிடையாது. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு பாடுறாரு. இது பார்த்தா என்னமோ மேலோட்டமா தெரியும், ஆனா இதுக்குள்ள மிகப்பெரிய மெய்யியல் இருக்கு. அப்போ உருவாய் அருவாய் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இது நீங்க ஒட்டுமொத்த உலகத்திற்குமே கடவுள்னா என்ன, இறைவன்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, இந்த பாடலே வந்துருதுமா. உருவாய் அருவாய்னா, உருவாய்னா உருவமாக இருப்பதாகவும், அருவம்னா உருவமற்று இருப்பதாகவும், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் உள்ளது போல தோன்றுவதும் இல்லாதது போல இருப்பதும், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய்.
இருப்பது
மறுனா மொட்டு, மலர். எப்படி மொட்டு இருக்கு, மொட்டுக்கு அப்புறம் மலர் வரும் இல்லையா? மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். மணினா விளக்கு மணி மாதிரி எரியுதுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மணினா ஒளி தான். இந்த நம்ம நிறைய பேர் பெல் அடிக்கிறதுக்கு மணின்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அது இல்லை, அது ஒளி, ஒளிக்கு பேர் தான் மணி. மணி போன்ற ஒளியாய், மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய். ஒரு கரு உற்பத்தி ஆகுனா அந்த கருவுக்குள்ள உயிர் எப்படி உயிரா இருப்ப இல்ல நீ? கருவாய் உயிராய் கதியாய் விதியாய். கதியாய் விதியாய்னா கதின்னா மூச்சு காத்துக்கு பேர் கதி. நீ என்ன கதிக்கு ஆளாகிறேன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது கதிக்கு பேர். அது தனியா நம்ம இன்னொரு காணொலியில அதை பத்தி சொல்லுவோம் நம்ம. கதியாய் விதியாய், அந்த மூச்சு காற்றை நீங்கள் எப்படி வந்து முறையாக இங்க வந்து அதை பின்பற்றுகிறீர்களோ அதுதான் உங்கள் தலைவிதி நிர்ணயிக்கின்றார். அதன் பிறகு குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு முடிக்கிறார் முருகப்பெருமான.
ஒரு பாடலுக்குள்ள எவ்வளவு விளக்கங்கள் வந்து கொடுத்திருக்காருங்க சார்.
இது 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 இந்த இந்த இது இது ஒரு முட்டாள்தனமான சமூகத்தை வந்து இங்க உருவாக்கி வச்சிருக்காங்க ஆன்மீக மெய்யியல் பேர்ல. இது விளக்கம் கொடுக்கறதுக்கு தெரியலன்னா விட்டுறணும். இல்ல உனக்கு இப்ப நம்மகிட்ட என்ன ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த பெரியாரிய திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் பின்ப அதே போல எல்லாம் சொல்லிக்கிறாங்க இல்லைங்களா. இவங்க கிட்ட என்ன பெரிய பிரச்சனைனா, தங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு ஒத்துக்க மாட்டாங்க, இல்லவே இல்லைம்பாங்க. தங்கள் பார்க்காததை வந்து இல்லை உணராததை வந்து அது பொய்யும்பாங்க. நீ நான் அதான் சொல்ல, இப்போ நீங்கள் வந்து கடலுக்குள்ளே போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி கடலுக்குள்ளே போனவன் சொன்னான்னா நம்ம ஒத்துக்கலாம். கரையில் உட்காந்துக்கிட்டே நீங்கள் வந்து கடலை பற்றி பேச வந்துடுறீங்களா? அப்படிதான் பல பேர் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. அப்போது இந்த ஒரு பாடலில் இறைவன் என்பவன் உருவமாகவும் அருவமாகவும், உள்ளது போலவும் இல்லாதது போலவும், ஒரு மலருக்குள்ள இருக்கக்கூடிய மொட்டு போலவும், ஒரு கருவுக்குள் இருக்கக்கூடிய உயிர் போலவும், அதை பார்க்க முடியுமா நம்ம?
முடியாதுங்க சார்.
இல்லைங்களா? அதனோட செயல்பாட்டு தான். ஒரு குழந்தைன்னா அந்த குழந்தையோட செயல்பாட்டை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும், அந்த உயிரை நம்ம பார்க்க முடியாது. இப்படி இருக்கக்கூடிய இறைவா நீயே குருவா வந்து எனக்கு அருள்வாயின்றார், எனக்கு ஆசிரியனா வா அப்படின்றாங்க.
எவ்வளவு அழகிய வரிகளை வந்து ஒரு பாடலுக்குள்ள முடிச்சிருக்காரு.
அப்போ இதை நீங்க வந்து இந்த பாடலுக்கு முழுமே விளக்கம் தெரியாம தப்பு தப்பா ஏதாவது பேசிட்டு அவர் வந்து அவர் ஒரு பெண் பித்தர் இப்படி பாடிட்டு வந்துட்டு பாரா இல்லைங்களா?
இல்ல சார், கண்டிப்பா இல்ல.
அப்போ எப்படி ஒரு தவறான சொல்றாங்க பாருங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து சொல்றாரு, முருகன் சொல்றாரா, நீ முருகனுக்கு நீங்க திட்டலாம் முருகனை, நீங்க கண்டபடி திட்டலாம் முருகனை, உண்மை இது அருணகிரிநாதர் பாடுறாரு, ஆனா தமிழ்ல திட்டுன்றார்.
என்ன சார் இப்படி சொல்றீங்களே? ம்
முருகனுடைய ஒரே டிமாண்ட் அதுதான், டேய் என்னை திட்டினா தமிழ்ல திட்டுறான்றார். அப்போ முருகன் தமிழ் முருகனும் இரண்டரை கலந்திருப்பதை அது எடுத்துக்காட்டா சொல்றதுக்காக தான். இன்னொரு இடத்துல இதே இவரே பாடுறாரு அருணகிரிநாதரே, செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான்றார். செம்மான் மகளை வந்து வள்ளியை திருடிட்டு வந்துட்டாரு, செம்மான் மகளை திருடும் திருடன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன அடுத்த வரி என்ன பாடுறாருன்னா, பெம்மான் முருகன் பிறவான் இரவான். அந்த பெரிய மகான் இருக்காருல்ல, அவர் வந்து அந்த பெம்மான், அந்த முருகன் வந்து பிறக்கவும் மாட்டான் இறக்கவும் மாட்டான்றார்.
ம்
அப்போ எந்த வள்ளிக்கு இதெல்லாம் கதை என்ன கதை அப்படின்னா, நீங்க அதெல்லாம் குறியீடுகள் தான். நீங்க எல்லாமே நீங்க வந்து இன்னைக்கு தமிழருடைய மெய்யியல்ல பொய்யான புராண கதைகள் கிடையாது எங்கேயுமே. வடவேத ஆரியர்கள் கொண்டு வந்த கதைகள்லாம் இருக்கு. இப்போ வந்து எடுத்துக்காட்டா ஐயப்பனுக்கு வந்து அகலிகை சாபம், அப்புறம் வந்து அவர் மகாவிஷ்ணுவுக்கு ஆணாக பிறந்து பெண்ணாக மாறியெல்லாம் குழந்தை பெற்றுனாலாம் அந்த புராண கதையில தமிழர்கள் கிடையாது, சரிங்களா? தமிழருடைய இது இயற்கை உண்மையான அத்தனையும் இயற்கை உண்மைதான். இப்படிப்பட்ட அருணகிரிநாதர் பெருமானுடைய அந்த பாடல்களை நீங்க பாடினா மட்டுமே ஒண்ணுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. தவம் பண்ண வேண்டியதில்லை, தியானம் பண்ண வேண்டியதில்லை, கோயிலுக்கு போக வேண்டியதில்லை. அவருடைய பாடல்களை அன்றாடம் அமர்ந்து உட்கார்ந்து பாடினீங்கனாலே அந்த பாடல் வரிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த பாடல் வரிகள் நமக்குள்ள அந்த பிரீத்திங் சிஸ்டத்தை வந்து ஒழுங்குபடுத்தும்.
ம்
பிரீத்திங் சிஸ்டத்தை ஒழுங்குபடுத்தும் போது உங்களுக்கு இயற்கையாகவே நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லா வளங்களுமே கிடைச்சிரும். அப்போ நம்ம இறைவனுக்கு நெருங்கிட்டோம். இதனால தான் நம்ம வந்து தமிழர் மெய்யில் பாடல்கள் வச்சாங்க. பாடல்கள் வடியில் வைக்கிறது காரணம் என்னன்னா, நம்முடைய மூச்சு, நம்ம பேசும்போது உலகத்திலே நீங்கள் தமிழ் மட்டும் நீங்கள் வந்து 10,000 நாட்கள் கூட நீங்கள் பேசிட்டு இருக்கலாம், நிற்காம நான் தொடர்ந்து நீங்கள் பேசிட்டே இருக்கலாம் நான் ஸ்டாப்பா. உடம்புக்கு வந்து உடம்பு வளம் தான் ஆகும். நீங்கள் சமஸ்கிருதத்தை நீங்கள் வந்து நிற்காம ஒரு 10 மணி நேரம் பேசுனீங்கன்னா செத்துருவாங்க.
ஓ
என்ன காரணம்னா, நீங்கள் அதனுடைய சொற்கள் வந்து அடி வயிற்றுலிருந்து நீங்க வந்து எக்கி எக்கி பேசணும். தமிழ் அப்படி இல்லை. மறைந்த பேராசிரியர் அப்துல் ரஹ்மான் சொல்லுவார், தமிழை கண்டுபிடித்தவன் எவனோ பெரிய ஆள்றா அப்படிம்பார். என்னன்னு கேட்டா ஒரு சொல்லுக்கு இன்னொரு சொல்லுக்கும் வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமமே இருக்காது. பேசுறதுக்கு கடற்கடன் பேசிட்டே இருக்கலாம், மணிக்கணக்கில் நீங்க பேசலாம், வலிக்காது, வாய் வலிக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. எவன் தான் கண்டுபிடிச்சான்னு அவனை ஆச்சரியப்படுறாங்க தமிழ். அப்போ இது முருகன் வந்து முருகன் தான் தமிழ் அப்படிங்கும் போது, அப்போ முருகன் தான் தமிழ், தமிழ் தான் முருகன் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா இந்த மொழி இறைமொழி ஏன் சொல்றோம்னா அதான் காரணம்.
தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தமா சார்?
தமிழ் உலகத்திலேயே ஒரு மொழிக்கு வந்து கடவுள் வச்சிருக்கோம் அப்படின்னா தமிழர்கள் தான் வச்சிருக்கோம். காரணம் என்னன்னா அது இறைவனுடைய மொழி என்பதால். அதனாலதான் நீங்க வந்து தமிழ் வந்து யார் வந்தாலும் தமிழ் மீது முதல்ல கிண்டல் அடிப்பாங்க, அப்புறம் தமிழ் பேச தொடங்கினா மயங்கிடுவாங்க. அது நீங்க சிவபுராணம் எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பேர் தான் புராணம் இருக்கும், ஆனா அது முழுக்க முழுக்க அறிவியல் கருத்துக்கள் உள்ளடங்கியது, அணுவை பற்றின கொள்கைகளை கொண்டது. அந்த பாடெல்லாம் அருட்பிரகாச வள்ளலார் என்ன பண்ணுவார்னா, அந்த நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க அந்த பாட்டை வந்து அவர் ஓலைச்சுவடியை போட்டு காதுல வச்சிருப்பாராம். திடீர்னு எடுத்து வாசிப்பாராம், மயங்கிடுவாராம். அப்ப அந்த அளவுக்கு அது வந்து நம்ம ஈர்க்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தது தமிழ் மொழி. அப்படிப்பட்ட அருணகிரிநாத பெருமான் வந்து அவர் வணங்குவதற்கு மட்டும் இல்லை, அவர் நீங்க பாடல்களெல்லாம் நம்ம வந்து பாட முடியலனால காதுல கேட்கலாம். அது காதுல கேட்டாலும் பாடிய அந்த இன்பமும் பாடிய அந்த பலனும் கிடைக்கும். அப்போ அந்த பாடல் வரிகளை அவங்க எப்படி அமைச்சிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமா அது வந்து நமக்கு நன்மை தரக்கூடிய அளவுக்கு வச்சிருக்காங்க. உடல் வளத்தை கொடுத்துரும். நீங்க எப்போ உடல் வளத்தை எப்படா பாட்டு பாடினா எப்படா கொடுக்கும் அப்படின்னா அதுதான் முதல்ல நம்ம பிரீதிங் சிஸ்டத்துல வந்து அதை ஒழுங்குபடுத்திடும். அப்போ நம்ம ரெண்டாவது அந்த பிரீதிங் சிஸ்டத்தினால வரக்கூடியதை வந்து நம்ம மூளையை வந்து நம்ம வந்து ரெஃப்ரெஷ் பண்ணும், ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ நீங்க ஒண்ணுமே இல்லை, சிம்பிளான லாஜிக் தாங்க. இது என்ன அறிவியல் இருக்குன்னு கேட்குறீங்க. உங்களை வாழ்த்தணும் அப்படின்னா மகிழ்ச்சி அடைகிறீங்களா, திட்டினா கோவம் அடைகிறீங்களா? இதுல என்ன இருக்குது? மொழி தாண்டா. அப்ப ஏன் நம்ம வந்து பண்றோம்? அது போலதான் தமிழ் நீங்க பேசுனீங்கன்னா, நீங்க முறையாக இந்த இறைப்பாடல்களை நீங்க பாடினீங்கன்னா அந்த இன்பம் கிடைக்கும். இன்பம் கிடைப்பதனால நமக்கு வந்து உடல் நலமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான். எனவே அருணகிரிநாதர் பெருமான் மட்டும் இல்லை, சித்தர் பெருமக்களும் நீங்கள் அவர்கள் ஏன் ஒவ்வொரு பாடல்களையும் பாடினா ஒவ்வொரு பாடலுக்குள்ளும் ஒரு பாடல் மட்டுமே போதுங்க. அதை ஆய்வு செய்வதற்கு நம்ம ஆய்வில் போதாது. அப்படிப்பட்டதுதான் அருணகிரிநாதர் போன்ற பெரிய சான்றோர்கள் ஆன்றோர்கள் பாடல்கள். தொடர்ந்து தமிழர்களுடைய இது போன்ற ஞானிகளை கொச்சைப்படுத்துவதற்கென்று ஒரு கூட்டம் எப்போதுமே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம நினைச்சுக்கணும். அவர்களை புறம் தள்ளிவிட்டு நாம் இந்த அருணகிரிநாத பெருமான் மட்டுமல்லாமல் எல்லா ஆண்டோர் சான்றோர் பாடல்களையும் ஆய்ந்து அல்லது அதை கேட்டு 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 நாம் இன்பமுற வேண்டும் அப்படிங்கிறதான் நான் வேண்டுகோளை வைக்கிறேமா.
சூப்பர் சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஒரு பாடலுக்குள்ள வந்து இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க யாருக்குமே இது வரைக்குமே தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அதுக்கான விளக்கங்கள்.
இல்ல, சான்றோர்கள் ஆண்டோர்களுக்கு தெரியுமா, பொது வெளியில தெரியாம இருக்கு, அவ்வளவுதான்.
ஆமாங்க சார், கண்டிப்பா. ஏன்னா இப்ப வந்து ஒரு பாடல் கேட்கிறோம் அப்படின்னா வந்து அதுல என்ன இருக்குங்கிறது வந்து நம்ம கேட்கல, ஓகே நல்லா இருக்கா அவ்வளவுதான். ஏன்னா நீங்க சொன்ன அந்த அர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மணி அப்படிங்கிறது நம்ம கோயில்ல அடிக்கிற பெல் அப்படிங்கறத இது வரைக்குமே எல்லாருமே பார்த்துட்டு இருந்திருப்போம்.
அதுக்கு பேர் நாதம் அப்படின்னு பேரு.
நாதம்.
சத்தத்துக்கு பேரு நாதம்.
இப்போ வரைக்கும் நாங்க அதான் நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ நீங்க சொல்லி அந்த மணி அப்படிங்கிறது அந்த ஒளி விளக்கு அப்படிங்கறத வந்து, ஸோ இது மட்டும் இல்லாம நம்ம அருணகிரிநாதரோட சிறப்புகள் என்னென்ன சார்?
அதான் நான் சிறப்புகள்ல வந்து பார்த்தா மிக முக்கியமாமா தமிழ்ல இதுவரைக்கும் எந்த ஒரு பாடல் வடிவங்களும் இல்லாத புதிய பாடல் வடிவங்கள் கொடுத்திருக்காரு. வண்ண பாடல்கள் அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் சொல்றாங்க. அதுல மிக முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய சொற்கள். தமிழ்ல இத்தனை சொற்கள் இருக்கான்னு நமக்கே வியப்பா இருக்கும். அது எப்படின்னா ஒரு சின்ன இடத்துக்குள்ள ஒரு 1000 டன் இறக்கணும் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த பாடல்கள் முழுதும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சொற்கள். ஒவ்வொரு சொற்களையும் பிரித்து பொருள் காட்டுறதுக்கு சத்தியமா ஆய்வில் பத்தாது நமக்கு. அந்த அளவுக்கு அது இவர் பாடினாருன்னா முருகப்பெருமானே வந்து ரசிப்பாராம். அவருடைய பாடல்கள் முழுவதுமே ஒழுக்கத்தை தாங்க போதிக்குது. அப்ப நீங்க சிறு வயது முதலே அப்படி இருக்கக்கூடியவர் வந்து அவரை வந்து ஒரு ஒழுக்கமற்றவர் என்பதாக சித்தரிப்பது வந்து ஒட்டுமொத்த தமிழர் மெய்யில் மீது இவர்கள் நடத்தக்கூடிய தாக்குதலாக தான் நம்ம பார்க்கணுமா?
எனக்கு ஒரு சந்தேகங்க. பொதுவாக வந்து சித்தர்கள் வந்து ஏன் சார் பெண்களை பத்தி இழிவா வந்து எழுதியிருக்கிறதா வந்து எல்லாருமே கூறப்படுது, இது வந்து உண்மையா சார்?
இல்ல இல்ல இல்ல, சித்தர்கள் வந்து அதுதான் எல்லாமே அறகுறையா படிச்சுட்டு இவங்க செய்யறதுமா. சித்தர்கள் எல்லா பெண்களை பற்றி எல்லாம் திட்டல, சரிங்களா? நீங்க நம்மகிட்ட என்ன ஒரு பெரிய இருக்குன்னா, பெண்ணியம் பெண்மை அப்படிங்கிற பேசக்கூடியவங்க வந்து தன் காதலனுக்காக பெத்த குழந்தைய காலை வச்சு கழுத்துல முதிக்கிறாங்க, அந்த பெண்ணை நீங்க பாராட்டுவீங்களா?
இல்ல சார்.
அப்ப ஏன் அப்ப அது ஏன் பெண்ணியம் சொல்ல முடியாது? சொல்ல வேண்டியது பெண்ணியம் தானே, புருஷன் பிடிக்கல அதனால வந்து குழந்தைய கொல்றான்னு சொல்ல வேண்டியதானே. இதுதான் இவங்களுடைய புரட்சியா இருக்கு. அவர்கள் சித்தர் பெருமக்கள் சில இடங்கள்ல பாடிய பாடல்கள் தவறான பெண்களை பற்றி தான் பாடுறாங்க. ஒன்று. இரண்டாவது, எல்லா சித்தர்கள் அருணகிரிநாதர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமான் கூட எல்லாருமே வந்து எதற்காக இந்த ஆண் பெண் இன்பத்தை பற்றி ரொம்ப அடிச்சு எழுதுவாங்க? என்ன காரணம்னா, நம்ம உடல்ல அனுபவிக்கக்கூடிய எல்லா இன்பங்களுமே சிற்றின்பங்கள். இது ரெண்டாவது, இந்த உடம்பு 500 வருஷம் நம்ம வாழ முடியுமா?
இல்ல சார்.
இல்லை. அப்போ ஒரு 90 வயசு அதிகபட்சம் ஆட முடிகிற அளவுக்கு ஆடுவா மனுஷன் வச்சுங்களேன். அப்ப இதன் மூலமாக நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுல இருந்து இந்த புலன் இன்பங்கள்னு சொல்லக்கூடிய ஆண் பெண் இன்பங்கள் வந்து எல்லாமே சிற்றின்பங்கள். இதுல நீ திரும்ப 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 இதுல மாட்டிக்கிட்டு என்னை வந்து எனக்கு இழுத்து விடாத அப்படிங்கிற அந்த கோபத்தை வந்து எப்படி காமிக்கிறாங்கன்னா, இதன் மீது சொல்றாங்க, இது சிற்றின்பம்டா, இது ஏன் கொடுத்து கொடுத்து நீ வந்து திரும்ப திரும்ப என்னை வந்து அப்ப என்ன ஆகுது, இந்த இன்பத்திலேயே நீங்க மூழ்கி இருக்கும்போது மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிற நம்ம.
ம்
அதைத்தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மனிதர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியேன்னு சித்தர் பாடுறார். அப்போ நீங்க அந்த அந்த ஓடி ஓடி உட்கலந்த சோதின்னா நம்ம உடம்புக்குள்ள கலந்திருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய அருட்பெருஞ்சோதின்னு வள்ளல் பெருமான் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த இறைச்சோதி தான் சித்தர்கள் சொல்றாங்க. அந்த சோதியை ஓடி ஓடி உட்கலந்த சோதியை நாடி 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 அதை போய் தேடி தேடி உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த இறைவன்கிற அருட்பெருஞ்சோதியை தேடி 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 நாட்கள் கழிஞ்சு போய் செத்து போனவன் கோடிக்கணக்கான பேரான்றார்.
அப்போ அந்த பாடல் வரியை பாருங்க, ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மனிதர்கள். அந்த அருட்சோதியை தேடி தேடி அதை காணாம போய் வாடி போய் செத்து போனவங்க கோடிக்கணக்கான பேராண்டார்.
மனிதர்கள் கோடிக்கணக்கான பேர்.
அப்போ நம்ம இந்த மனித வாழ்க்கை இதற்கு எதற்காக பிறக்கிறோம்? முதல்ல அந்த ஆன்மீக மெய்யில வரும்போது இந்த சிற்றின்பத்திலேயே மூழ்கி இருப்பதற்காக நாம் படைக்கப்படவில்லை. இந்த சிற்றின்பத்தை விட்டு நம்ம விலகி பேரின்பத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் மெய்யியல். அதைத்தான் முத்தி, மோட்சம், இரவா புறவா நிலை அப்படின்லாம் நம்ம பல இதுல சொல்றோம். இதுதான் தமிழருடைய மெய்யியல். அப்ப அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த சிற்றின்பத்தை வந்து அதை வந்து அவர்கள் எளிதாக பேசி அதற்கு அடுத்து பேரின்பத்தை கொண்டு வந்து முன்வைப்பாங்க. இது எல்லா பாடல்களுமே இருக்கும்.
இறைவன்
ஏன்டா இந்த சிற்றின்பத்துல போய் நீ வந்து மீண்டும் மீண்டும் உழண்டு போயிட்டு இருக்கிற, இறைவன் பேரின்பம் இருக்கடான்னு சொல்வதற்காக அவர் எழுதுவது. இதை நீங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு சரி நம்மகிட்ட என்னன்னா எது அதை மட்டும் புல் அவுட் பண்ணி பாக்குறது. நீ என்ன கான்டெக்ட்ல பேசினாங்க, எந்த இடத்துல பேசியிருக்காங்க, என்ன பொருள்ல பேசியிருக்காங்கலாம் பண்றதே இல்லை. இன்னைக்கு இருக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி சமூக ஊடகங்கள்ல யாராவது பேசினா ரெண்டு வார்த்தையை மட்டும் எடுத்து போட்டு 2 நாள் 2-3 நாள் ட்ரெண்ட் ஆக்குறாங்க பாத்தீங்களா? இதுதான் காலங்காலமா இருந்திருக்குது.
உண்மை சார், உண்மை உண்மை.
ஸோ இது வந்து அன்னைக்கு திண்ணையில உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு மொபைல்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். திண்ணை தொங்கிகள் இருந்து கொண்டே தான் இருக்கிறாங்க இந்த உலகத்துல. அவர்களால் யாருக்கு எந்த பலனும் இருக்காது. மாறாக இது போன்ற அவதூறுகளை பரப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் சித்தர்களோ அல்லது ஞானியர்களோ அவர்கள் சொல்வது இந்த சிற்றின்பத்தை பற்றி இதில் மூழ்கி விடாதே என்று சொல்வதற்காக அதை வந்து மிக அடிச்சு எழுதுவாங்க. அதுக்கு அப்ப எதுக்கு இப்ப சொல்றாங்க போது பேரின்பத்தை நோக்கி நம்மளை வழிகாட்டிடுவாங்க. இதுதான் இப்ப ஞானிகளுடைய முறை. அது அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டா நம்ம என்ன செய்ய முடியும்?
நீங்க சொன்ன விளக்கங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாங்க சார், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நம்ம நேயர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஏன்னா இத்தனை நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது வந்து தெரியாம ஒருத்தங்க சொல்றதுதான் உண்மை, 4 பேர் சேர்ந்து பேசுறதுதான் உண்மை நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க.
ஆமா,
இவ்வளோ ஒரு விரிவா வந்து
ஆராயணுமா? நான் என்ன சொல்றேன், ஆராய்ஞ்சு பார்த்து நீங்க முடிவு பண்ணுங்க. அது தவறு இருந்தா தவறு சுட்டி காட்டுங்க. ஆராயாமையே வந்து இப்ப இது பண்ண என்ன அர்த்தம்?
கரெக்டு தாங்க சார். அப்ப இருந்து இப்ப வரைக்குமேங்க சார், நம்ம எதா இருந்தாலுமே ஒருத்தங்க சொல்லிட்டாங்க, பக்கத்து வீட்டுல சொல்லிட்டாங்க, ஒரு 4 பேர் சொன்னா அது வந்து உண்மைன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, வதந்திகளை தான் முதல்ல நம்புவோம்.
முன் வைக்கிறதே வந்து வதந்திகளை தான் சார் முன் வச்சு நம்புறோம்.
ஆமா,
ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்துருக்க நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே உபயோகப்படுற மாதிரி நம்பகத்தன்மை உடைய இந்த மாதிரி ஒரு நல்ல விஷய தகவல்கள் வந்து கொடுத்த உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்மா.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.